Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. இன்னைக்கு ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜில் தான் ராமநாத சுவாமி கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாம்பன் பிரிட்ஜில் ஒர்க் நடக்கிறதுனால மண்டபம் ஸ்டேஷன்லேயே வந்து ட்ரெயின் நின்றுடுச்சு. அங்கேருந்து ஒரு கார் பேசிட்டு வழியெல்லாம் சைட் சீயிங் ரொம்ப நல்லா இருந்தது. சுற்றி கடல், ரெண்டு பக்கமும் கடல், நடுப்புற ரோடு ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே ட்ராவல் பண்ணோம் வேடிக்கை பார்த்துட்டு. நிறைய பனை மரங்கள் நிறைய நட்டு வச்சிருந்தாங்க. மண் அரிப்பை தடுக்கிறதுக்காக அந்த மாதிரி நட்டு வச்சிருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சின்ன சின்ன கோயில்கள் அதெல்லாமும் இருந்தது. அப்படியே பார்த்துட்டு நாங்கள் அந்த பிரிட்ஜு வேறு இடத்துக்கு வந்தோம். 1911ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த பாம்பன் பாலத்தை இந்தியாவோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜு கட்டுறதுக்கு திட்டம் போட்டாங்க. 1914 போக்குவரத்து தொடங்கப்பட்டது. இதன் மூலமாக பாம்பன் தீவில் இருக்கிற ராமேஸ்வரம் இந்தியாவோட நிலப்பகுதியோட இணைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 1964ஆம் வருஷம் பாம்பன் தீவை ஒரு பெரிய புயல் தாக்குச்சு. அந்த சமயம் ரொம்ப சேதம் அடைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா திரும்ப அதை பழுதை சீர் பண்ணி 1988ஆம் ஆண்டு திரும்ப திறக்கப்பட்டு போக்குவரத்து நடைபெறுது. ஏறத்தாழ 2.5 கிலோமீட்டர் நீளம் இருக்குது இந்த பாம்பன் பிரிட்ஜு. 1988ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பீரியடில் சாலை போக்குவரத்துக்கும் ஒரு பாலம் அமைக்கப்பட்டுச்சு. பழைய பாலம் கடல் அரிப்பினால ரொம்ப சேதம் அடைஞ்சதுனால புதிய பாலம் 2020ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு தற்சமயம் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரிட்ஜ் ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய மீன்பிடி படகுகள் இருக்கு. ரொம்ப அழகான கடற்கரை இது. நல்லா அழகாக வேடிக்கை பார்த்துட்டு பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ராமேஸ்வரத்தை சுற்றி பார்க்க போகிறோம். இந்த பிரிட்ஜை கடல் மட்டத்திலிருந்து 12.5 மீட்டர், அதாவது 41 அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்க. இதில் வந்து 143 தூண்கள் இருக்குது. இந்த பிரிட்ஜு வந்து கப்பல் போகிறதுக்கு ஏதுவாக நடுப்புற கத்தரி வடிவில் தூக்குகள் மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 10 கப்பல், பெரிய கப்பல் இந்த பாலத்துக்கு கீழே போகுது. அப்போ வந்து இந்த தூக்கு பாலம் திறந்து அதுக்கு வழிவிடும். ராமேஸ்வரம் வந்துட்டோம். ராமேஸ்வரத்தில் ஹோட்டல் ராமேஸ்வரம் கிராண்ட் அப்படின்ற ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போய் நம்ம லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு எல்லா தீர்த்தங்களையும் நீராடிட்டு அதுக்கப்புறமா ரூம்க்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் அக்னி தீர்த்த கடலுக்காக போயிட்டு இருக்கோம். கோவிலை தாண்டி தான் அந்த அக்னி தீர்த்த கடல் இருக்குது. நல்ல உச்சி நேரம், வெயில். 11:30 மணி ஆயிடுச்சு. 12:30 மணி வரைக்கும் தான் வந்து அந்த தீர்த்தங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கிட்டையும் ஒவ்வொரு ஆள் நின்றுட்டு ஒரு குட்டி குட்டி பக்கெட்டில் தண்ணி எடுத்து நம்ம மேலே தெளிச்சு விடுறாங்க. முதல்ல வந்து அக்னி தீர்த்த கடலில் நீராடுறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். காசி, ராமேஸ்வரம் அப்படின்னு தீர்த்த யாத்திரை போகிறவங்க முதல்ல ராமேஸ்வரத்தில் இருக்கிற அக்னி தீர்த்தத்தில் நீராடிட்டு மணலையும் தீர்த்தத்தையும் எடுத்துட்டு காசிக்கு போகணும். அதுக்கப்புறமா காசிக்கு போய் அங்கே இருக்கிற கங்கை தீர்த்தத்தில் மணலை போடணும். அங்கேருந்து காசிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இப்படி தான் நம்ம புனித யாத்திரை நிறைவடையும். ராவணன் கிட்ட இருந்து சீதாதேவியை மீட்ட பிறகு அவங்களுடைய கற்பை நிரூபிக்கிறதுக்காக அக்னி பிரவேசம் செய்ய வச்சாரு ராமர். அப்போது சீதையுடைய கற்பு திறன் வந்து அக்னியையே சுட்டுடுச்சான். அதை தாங்க முடியாத அக்னி பகவான் கடல்ல மூழ்கி தான் வெப்பத்தை தணிச்சுக்கிட்டதா புராண வரலாறு கூறுது. அதனால தான் வந்து இது வந்து அக்னி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த இடத்துல தான் அக்னி தேவன் வந்து தன்னுடைய வெப்பத்தை தணிச்சுக்கிட்டாராம். இந்த அக்னி தீர்த்த கரையில் தான் ஆடி அமாவாசை, மாளி அமாவாசை, தை அமாவாசை முதலிய நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கடலில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ராமேஸ்வரம் கோவிலை எப்படி வழிபாடு பண்ணணும்? முதல்ல அக்னி தீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறம் கோவில் உள்ளே இருக்கிற 22 தீர்த்தங்களில் நீராடி அதுக்கப்புறம் உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமி தரிசனம் பண்ணணும். அதுதான் ஐதீகம். இந்த ராமநாத சுவாமி 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. இந்த இங்கே இருக்கிற அம்பாள் வந்து 51 சக்தி பீடங்களில் ஒன்று. வட இந்தியாவில் காசியில் கங்கையில் குளிச்சுட்டு காசி விஸ்வநாதரை வணங்கினா முக்தி கிடைக்கும் அப்படின்வாங்க. அதே மாதிரி தெற்கில் அமைஞ்ச இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கிற அக்னி தீர்த்தமும் கோவிலில் அமைஞ்ச 22 தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினாலும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த 22 தீர்த்தங்கள் என்னென்னா, சக்கர தீர்த்தம், அதில் நீராடினா மன உறுதி உண்டாகும். சேது மாதவ தீர்த்தத்தில் நீராடினா தடைப்பட்ட பணிகள்லாம் வெற்றி பெறும். நல தீர்த்தம் வந்து தடைகளை எல்லாம் நீக்கும். நீல தீர்த்தம் எதிரிகள் வந்து நீங்குவாங்க. கவய தீர்த்தத்தில் நீராடினா பகை மறையும். கவாட்ச தீர்த்தத்தில் நீராடினா கவலை மறையும். கந்தமாதன தீர்த்தம் உங்கள் துறையில் நீங்கள் வல்லுநராகலாம். சாவித்திரி தீர்த்தம் வந்து பேச்சு திறன் வளரும். காயத்ரி தீர்த்தம் உலக நன்மை ஏற்படும். பிரம்மஹத்தி தீர்த்தம் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கும். கங்கா தீர்த்தம் பாவங்கள்லாம் பொடி பொடியாக ஆயிடும். யமுனை தீர்த்தத்தில் நீராடினா பதவி சேரும். கயா தீர்த்தம் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். சர்வ தீர்த்தம் முற்பிறவியில் செஞ்ச பாவம் நீங்கும். சிவ தீர்த்தம் சகல பிணிகளும் நீங்கும். சத்தியாமிர்த தீர்த்தம் ஆயுள் விருத்தியாகும். சந்திர தீர்த்தம் கலை ஆர்வம் அதிகரிக்கும். சூரிய தீர்த்தம் தலைமை பண்பை அதிகரிக்கும். சரஸ்வதி தீர்த்தம் கல்வி உயரும். சங்கு தீர்த்தம் சுகபோக வாழ்வு தரும். சக்கர தீர்த்தம் மன உறுதி உண்டாகும். சேது மாதவ தீர்த்தம் தடைப்பட்ட பணிகளை வெற்றி பெறும். இந்த மாதிரி எல்லா கிணறுகள் மாதிரி இருக்கு இங்கே கோவில் உள்ள. எல்லாம் அந்த பக்கெட்டில் குட்டி குட்டி பக்கெட்டில் எடுத்து தண்ணியை நம்ம மேலே தெளிக்கிறாங்க. இதில் எல்லாத்துலேயும் நீராடிட்டு கோவிலை அப்படியே சுற்றி பார்த்துட்டு திரும்ப நம்ம ரூமுக்கு போயிட்டோம். போய் உடை மாற்றி திரும்ப வந்து கோவிலை தரிசனம் பண்ணோம். ராமநாத சாமி திருக்கோயில் வந்து தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. சம்பந்தர், அப்பர் ஆகியோர் வந்து பாடல் பெற்ற தலம் இது. ராவணன் கொண்ட பாவத்தை தீர்றதுக்காக ராமர் வந்து இங்கே சிவனை வழிபாடு பண்ணார். இந்த கோயில் மூலவர் பேரு ராமநாத சுவாமி, அம்மன் பர்வதவர்தினி. தன்னை பிடிச்ச பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக்கிறதுக்காக சிவனை வணங்க நினைச்சாரு ராமர். அப்போ ஒரு சிவன் சிலையை கைலாய பர்வதத்திலேருந்து எடுத்துட்டு வர சொல்லி அனுமன் அனுப்புனாரு. அனுமன் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வராததுனால சீதாதேவி என்ன பண்ணாங்க, மணல்லையே ஒரு சிவன் சிலையை உருவாக்கி ராமன் கிட்ட கொடுத்தாங்க. அந்த சிலைக்கு வழிபாடு நடத்தினாரு ராமர். அவருடைய பிரம்மஹத்தி தோஷமும் கழிஞ்சது. அந்த சிலை தான் இப்போ ராமநாத சுவாமி கோவிலில் நம்ம வழிபடுற அந்த சிலையாக இருக்கு. திரும்பி வந்து பார்த்த அனுமன் வந்து கோபம் அடைகிறாரு. அந்த சிலையை வந்து தன் வாளால நகர்த்த பார்க்கறாரு. ஆனால் அது கொஞ்சம் கூட நகரல. அனுமன் ராமன் மேலே வைத்த பக்தியை மெச்சறதுக்காக அனுமன் கொண்டு வந்த அந்த சிலைக்கு தான் முதல்ல வந்து பக்தர்கள் பூஜை செய்யணும் அப்படின்னு ராமர் வேண்டி கேட்டுக்கிறாரு. அதன்படியே தற்சமயம் வந்து அந்த விஸ்வநாதர் சுவாமிக்கு தான் வந்து, அதாவது அனுமன் கொண்டு வந்த அந்த சிவன் சிலைக்கு தான் வந்து முதல்ல பூஜை அபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் ராமநாத சுவாமிக்கு பூஜை நடத்துகிறாங்க. இப்போவும் சகல பாவங்களையும் போக்குற தலமாக ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி இருக்காரு.
இருந்தாலும் இங்கே இருக்கிற ரெட்டை விநாயகரை வணங்கினா குழந்தை பாக்கியமும் செல்வ செழிப்பும் கிடைக்கும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. இங்கே ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்படிகலிங்கம் கூட இங்கே ராமநாத சுவாமி கோயிலில் மூலஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கு. நாள்தோறும் இந்த ஸ்படிகலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் செய்கிறாங்க. அதே மாதிரி அம்மன் பர்வதவர்தினி அன்னைக்கிட்டையும் ஆதிசங்கரர் நிறுவன ஸ்ரீ சக்கரம் இருக்கு. 51 சக்தி பீடங்களில் இந்த தலம் சேது பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. சித்திர வருஷ பரப்புக்கு மட்டும் இந்த அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்வாங்க. மாலையில் நாங்கள் மேற்கு கோபுர வாசல் வழியாக திரும்ப கோவிலுக்குள்ளே வந்தோம். முதல்ல விநாயகர் ஒரு பக்கம் இருந்தார், அந்த சன்னதியில் வணங்கிட்டு அதுக்கப்புறம் வலது பக்கம் முருகர் இருந்தார், அவரையும் அந்த சன்னதிலையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் மேற்கு கோபுர வாயில் வழியாக நாங்கள் கோயிலுக்கு போனோம். மாலை நேர தரிசனம் பார்க்கறதுக்காக போனோம். விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம். ரொம்ப அழகான மண்டபம், அழகான தூண்கள், ரொம்ப பிரசித்தி பெற்றது இது. உலக புகழ்பெற்ற இந்த தூண்கள் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஆன்மீக பற்று இல்லாதவங்க இங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவலிங்கம் வந்து மண்ணால் செய்யப்பட்டது இல்லை, மண்ணால் செய்யப்பட்டிருந்தா வந்து அபிஷேகம் செய்யும்போது அது கரைஞ்சி போயிருக்குமே அப்படின்லாம் வந்து கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு இங்கே பர்வதவர்தினி தாயாரோட தீவிர பக்தரான பாஸ்கர ராயர் அப்படின்றவர் என்ன பண்ணாரு, தண்ணியில் எளிதாக கரையக்கூடிய உப்புலால ஒரு லிங்கத்தை வடிவமைச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணாரு கோவிலில் வச்சு. ஆனால் அந்த லிங்கம் கரையவே இல்லை. அதை கண்ட எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க. சாதாரண பக்தனான தன்னால் செய்யப்பட்ட உப்பு லிங்கமே கரையாத போது அன்னை சீதாதேவியால மணல்ல வடிவமைக்கப்பட்ட சிவலிங்கம் கரையாதது ஒன்றும் அதிசயம் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சாரு. இன்னைக்கும் அந்த உப்பு லிங்கத்தை ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் பக்தர்களால பார்க்க முடியும். இந்த திருக்கோயில்ல நடராஜர் சன்னதியோட பின்புறம் ஒரு கை மட்டும் இருக்குது. அதுக்கு தினமும் பூஜை நடைபெறுது. யோக நிலையில தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இந்த சன்னதியில நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம நாக வடிவுல பதஞ்சலி முனிவர் இருக்காரு அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா வந்து பதஞ்சலி முனிவர் முக்தி அடைஞ்ச தலம் இது. அதனால இவர் நம் கண்களுக்கு தெரிய மாட்டாரு. ஆனா இவருடைய சக்தி வந்து ரொம்ப அளப்பரியது. ஒரு சமயம் பெருமாளுடைய தீவிர பக்தரான சுந்தரபாண்டியன் அப்படின்ற மன்னர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த மன்னனுடைய குறையை போக்குறதுக்காக மகாலட்சுமியே அவங்களுக்கு குழந்தையா வந்து பிறந்தாங்க. அவங்க வந்து மனப்பருவத்தை அடைஞ்சும் போது அவங்க கிட்ட ஒரு இளைஞன் வந்து வம்பு செய்தார். மன்னர் என்ன பண்ணாரு, அந்த இளைஞனை சிறைப்பிடிச்சு கால சங்கிலியால கட்டி போட்டாரு. வந்தது பெருமாள்னு அவருக்கு தெரியல. இளைஞன் வடிவில வந்த பெருமாளும் தன்னுடைய பக்தனுக்காக அதை பொறுத்துக்கிட்டாரு. இதை செய்ய அனுமதியும் தந்தாரு. இந்த மாதிரி காலில் சங்கிலியால கட்டப்பட்ட பெருமாளே இங்க சேது மாதவரா காட்சி அளிக்கிறாரு. இப்போவும் அவருடைய காலு சங்கிலியால கட்டப்பட்டதா இருக்கு. அம்மன் பர்வதவர்தினியுடைய ஆலயத்துக்கு வெளிப்புறம் இந்த மாதிரி தூண்கள்லாம் இருக்கு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா ரொம்ப அழகா இருக்கு. இந்த தூண்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த ராமநாத சுவாமி கோவில் 15 ஏக்கர் பரப்பளவுல இருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல, எவ்வளோ பெரிய கோவில். இந்த கோவில்ல வந்து பிரகாரம் மட்டும் 695 அடி நீளம், 435 அடி அகலம் கொண்டது. இந்த கோவில் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் அப்படின்னு மூணுத்துக்கும் கீர்த்தி பெற்றது. இங்க வீட்டில் இருக்கிற சுயம்பு மூர்த்தி எம்பெருமான் வந்து கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி அமர்ந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். இந்தியாவில் இருக்கிற எல்லா இந்து கோயில்களிலையும் மிக நீளமான நடப்பாதையை கொண்டது இந்த ராமநாத சுவாமி கோவில் தான். இந்த கோவில் முத்துராமலிங்க சேதுபதி அப்படின்ற மன்னனால கட்டப்பட்டுச்சு. இந்த கோவிலை நம்ம சேதுபதி மன்னர் வந்து சைவர், வைணவர் எல்லாருக்கும் பொதுவான ஒரு புனித தலமாக தான் வந்து கட்டினார்.
இந்த தூணில் ஒருத்தராக இங்கே உடையெல்லாம் அணிவிக்கப்பட்டிருக்காருல, அவர் தான் அந்த மன்னர். அவரையும் மக்கள் தெய்வமாக வணங்கி வராங்க. ராமநாத சுவாமி கோவில் காலை 4 மணிக்கே திறந்துடுவாங்க. மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப 3 மணிக்கு திறந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். வட இந்தியாவில் காசியில் போய் இறந்தா மோட்சம் அப்படின்ற மாதிரியே இந்த ஊரில் இந்த ராமேஸ்வரத்தில் இங்கே வந்து இறந்தாலும் மறுபிறப்பே கிடையாதாம். சிவனே காதில் வந்து நமச்சிவாய அப்படின்னு சொல்லி முக்தி அளிப்பாராம். மக்களுக்கு மோட்சம் தரக்கூடிய ஆலயமாக இந்த ராமநாத சுவாமி கோவில் விளங்குது. இந்த கோவிலில் மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை அந்த சமயத்துலலாம் திருவிழா மாதிரி கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இந்த பிரகாரங்களுடைய அழகுல மெய் மறந்து மறுபடியும் மறுபடியும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தோம். டைம் 8 ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து பள்ளியறை பூஜை நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மன் சன்னதியில் தான் அது நடைபெறுது. சரி, அதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் வந்து பள்ளியறை பூஜை தொடங்கிடுச்சு. பல்லாயிரம் ருத்ராட்சங்களால் வேயப்பட்ட பந்தலில் தான் நடராஜர் காட்சி அளிக்கிறாரு. சங்கர நாராயணர், சரஸ்வதி, அர்த்தநாரீஸ்வரர், ருத்ரலிங்க சன்னதி எல்லாம் இருக்குது. எல்லா சாமியும் நல்லபடியாக பார்த்து முடித்தோம். சாமி தரிசனம்லாம் எல்லாம் நல்லபடியாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனுஷ்கோடி, அரிச்சல் முனை அதெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த அரிச்சல் முனையில் இருக்கிற அந்த ராமசேது பாலம் ரொம்ப புகழ்பெற்றது. சுண்ணாம்பு கற்களால் ராமனுக்காக வானரப்படைகளால் உருவாக்கப்பட்ட அந்த பாலம் இப்போவும் கடற்கடியில் இருக்குது. இந்த பாலத்தை ஆதாம் பாலம் அல்லது ராமசேது பாலம் அப்படின்னு அழைக்கிறாங்க.
இந்த பாலம் பாம்பன் தீவையும் இலங்கையையும் இணைக்கிற பாலமாக இருந்திருக்கு ஒரு காலத்தில்.
இந்த இடம் ஒரு அழகான சுற்றுலாத்தலமாக இருக்குது. ராமேஸ்வரம் வந்தால் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய இடங்கள்ல இதுவும் ஒன்று. டூரிசம் டெவலப்மெண்ட்டில் இப்போ வந்து ரொம்ப அழகாக அதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது ஒரு மணல் மேடு மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து பாதை போட்டு நல்லா அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து டெலஸ்கோப்பில் பார்த்தா வந்து இலங்கையில் இருக்கிற ஒரு ரேடியோ ஸ்டேஷன் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு டெலஸ்கோப் வச்சுட்டு ஒருத்தர் காமிச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு மணல் மேடு மாதிரி தான் தெரிஞ்சது, ஒரு புள்ளி மாதிரி. நாங்களும் அதை பார்த்துட்டு வந்தோம். இந்த இடத்துல இருந்தும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இதில் அதிசயம் என்னென்னா, ஒரு பக்கம் கடல் வந்து அலையோடவும் ஒரு பக்கம் வந்து அமைதியாகவும் இருந்தது. ஒன்று ஆண் கடல், ஒன்று பெண் கடல் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதை பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் தனுஷ்கோடிக்கு வந்தோம். தனுஷ்கோடியில் வந்து ஏகப்பட்ட கடைங்க இருந்தது. கடல் பொருள்களில், அதாவது சங்கு, சிப்பி அதை வச்சு நிறைய பொருள் செஞ்சுருந்தாங்க. கைவினை பொருள்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஏகப்பட்ட சங்கு இருந்தது. அதையெல்லாம் பார்த்துட்டு அந்த புயலால் அழிஞ்ச அந்த சர்ச் 1964 புயலில் அந்த ஊரே அழிஞ்சு போயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தோட தெற்கு முனையில் அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் வங்காள விரிகுடா, இன்னொரு பக்கம் இந்திய பெருங்கடல். 1964 ஏற்பட்ட கடல் புயலுக்கு முன்னாடி வந்து இங்கே மக்கள் அதிக மக்கள் தொகை வாழ்ந்து வந்தாங்க. இப்போ தற்சமயம் ஒரு 400லேருந்து 500 மீனவர்கள் மட்டும்தான் அவங்க குடும்பத்தோட வசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அழிஞ்சு போன அந்த தடயத்துக்கு இந்த சர்ச்சு தான் வந்து ஆதாரமாக இருக்குது. இதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதை வந்து பேய் நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கடற்கரையை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கோதண்டராமர் கோவிலுக்கு வந்தோம். இந்த கோதண்டராமர் கோவிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. இங்கே வந்து 1964 புயலால் இந்த இடமே அழிஞ்சு போன போது கூட இந்த கோவிலில் இந்த மூலவர் சிலையும் அப்படியே பாதுகாப்பாக இருந்ததுதான். இலங்கையில் ராவணன் சீதா பிராட்டியை கவர்ந்து சென்ற பிறகு விபீடணன் வந்து நீங்கள் செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லி தன் அண்ணன் ராவணன் கிட்ட வாதாடுறாரு. அப்போது எல்லாரும் அமர்ந்த சபையில் விபீடணனை காலால் உதச்சி அவமானப்படுத்துறாரு. உடனே வந்து இவர் ராமன் கிட்ட வந்து சேர்றாரு. எங்கள் அண்ணன் செய்யறது தப்புன்னு எனக்கு தெரியுது, நீங்கள் தான் வந்து இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட வந்து மன்றாடுறாரு. அப்போ வந்து வானரங்கள்லாம் வந்து அவர் தூதுவனா கூட இருக்கலாம், அவரை சேர்க்காதீங்க அப்படின்றாங்க. இருந்தாலும் ராமன் சொல்கிறாரு, என்கிட்ட அபயம்னு வர்றவங்கள நான் கண்டிப்பாக சேர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ராவணனோட போரிட்டு சீதையை மீட்டு கொண்டு வராரு. ராவணனை கொன்று அழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் விபீடணனுக்கு இந்த இடத்துல தான் இலங்கை மன்னனா முடிசூட்டி அவரை மன்னராக்குறாரு. இலங்கை மன்னனுக்கு முடிசூட்டின இந்த இடம் கோதண்டராமர் கோவிலாக அழைக்கப்படுது. கோதண்டம் அப்படின்னா வில் அம்பு அப்படின்னு அர்த்தம். வில் அம்போட ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, விபீஷணன் எல்லாரும் காட்சியளிக்கிறாங்க. அதனால இது கோதண்டராமர் கோவில்னு இருக்கு. ராமேஸ்வரம் வந்தால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த கோதண்டராமர் கோவிலும் ஒன்று. அடுத்ததாக நம்ம ராமர் பாதம் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் உயரமாக ஒரு 40 படிக்கட்டு போல் இருக்குது. அதை தாண்டி மேலே போய் தான் ராமர் பாதம் பார்க்கணும். இங்கே மூலஸ்தானத்தில் வெறும் ராமர் பாதம் மட்டும்தான் இருக்குது. இலங்கைக்கு போர் புரிய போகிறதுக்கு முன்னாடி இங்கே நின்று தான் வந்து ஆலோசனை நடத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கருவறையில் வேற சிலைகளோ எதுவும் இல்லை, ராமர் பாதம் மட்டும்தான் இருக்குது. சுற்றி இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ரேடியோ ஸ்டேஷனுக்கான ஒரு உயரமான ஒரு ஸ்தூபி மாதிரி ஒன்று இருந்தது. அடுத்தது பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிருந்தோம். செந்நிற கல்லால் ஆஞ்சநேயர் 5 முகத்தோடு இருக்கிற மாதிரி சிலை, மிகப்பெரிய சிலையாக வடித்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ராமசேது பாலத்தில் இருக்கிற அந்த மிதக்கும் கல், சுண்ணாம்பு பாறையாலான அந்த மிதக்கும் கல், ராமர் வந்து இலங்கைக்கு போகிறதுக்காக வானரங்கள் அமைச்ச அந்த மிதக்கும் கல்லெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்து வணங்கிட்டு வந்தோம். இது அப்துல் கலாம் ஐயாவுடைய நினைவு மண்டபம் இது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவிப்பட்டினத்தில் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நவகிரகங்களை பார்த்து அதையும் வழிபாடு செஞ்சோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப ஊருக்கு கிளம்பிட்டோம். வாழ்க்கையில் எல்லோரும் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய இந்த ராமேஸ்வரத்தை நீங்களும் என்னுடனே சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா ஸ்ரீனிவாசன். Thanks for வாட்சிங். பாய்.